சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ அயோத்தியில் ராமர் கோயில் அந்த கும்பாபிஷேக நிகழ்வில் பங்கெடுப்பதற்காக அயோத்தி சென்றிருக்கின்றார். அங்கே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தங்கியிருக்கும் இடத்துல பல விஐபிகள் அவரை வந்து சந்தித்து புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கும் அந்த காட்சிகளை நம்ம பார்த்து கொண்டிருக்கின்றோம். அனுபவ இவர் வந்து ஒரு பிரபல நடிகர். இவர் தனது ட்விட்டர் பக்கத்தில் இந்தியாவின் சூப்பர் ஸ்டாருடன் ஒரு புகைப்படத்தை எடுத்துக்கொண்டேன், எனது நண்பனை நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தித்ததில் மிகப்பெரிய மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி அவருடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 8000 விஐபிஸே அங்கே வராங்க, அயோத்திக்கு வராங்க அப்படிங்கிற தகவல். பாதுகாப்புலாம் பிரம்மாண்டமான முறையில் ஒரு பல மாநிலங்களில் பொது விடுமுறையே இன்னைக்கு அறிவித்திருப்பதாக நமக்கு செய்திகள் வருகிறது. ஏன்னா இந்த கும்பாபிஷேகத்தை அவங்க பார்ப்பதற்காக. தமிழ்நாட்டில் நமக்கு ஒன்றும் லீவுலாம் இல்லை, ஒர்க்கிங் டேல தான் இருக்கும். அந்த அயோத்தியை சுற்றி இருக்கிற மாநிலங்களுக்கு கொடுத்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ பல விஐபிகள் அங்கே இருக்காங்க, பிரதமரும் அங்கே வர இருக்கின்றார் அப்படிங்கிற அந்த தகவல்லாம் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. பார்ப்போம் எப்படி தான் அந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சி நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விலாவரியாக பார்த்துக்கிட்டு இருப்போம் நண்பர்களே.